PHH, NPHH, AAY தமிழகத்தில் உள்ள இந்த வகையான ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படுமா என்பது சார்ந்து 2 புதிய தகவல்கள் மற்றும் அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களிலும் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடை மூலமாக மலிவு விலையில் அரிசி, கோதுமை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்த அளவில் அரிசி மற்றும் கோதுமை இலவசமாகவும் மீதமுள்ள பொருட்கள் மலிவு விலையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அரசு வழங்கக்கூடிய பல நலத்திட்ட உதவிகள் ரேஷன் அட்டை மூலமாக பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி இருக்க தற்போது ரேஷன் அட்டைதாரர்கள் KYC update செய்வது குறித்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதத்தினுடைய இறுதிக்குள்ள KYC update செய்யவில்லை என்றால் ரேஷன் பொருட்கள் வழங்குவது நிறுத்தி வைக்கப்படும் என்று, அதேபோல அரசின் சலுகையை பெற முடியாது என்றும் தகவல்கள் வெளியானது. ரேஷன் கடை ரேஷன் பயனாளர்களுடைய அடையாளத்தை கண்டறிவதற்கு கைரேகை பதிவு செய்யக்கூடிய இந்த KYC update முறையில் இந்த கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இது தமிழகத்திற்கு பொருந்தாது என்று கூறப்படுகிறது. ஆனால் கைரேகையை பதிவு செய்வது மட்டும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அருகில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரம் மூலமாக கைரேகை விவரங்களை பதிவு செய்யும்படி அரசானது அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.